ஆசிரியரே, இந்த வானத்தில் மிதக்கும் கிராமம் எப்படி சாத்தியமாகிறது? இது யாரால் உருவாக்கப்பட்டது?
அது ஒரு மாயக்குடில். அந்த குடில் பூமியிலிருந்து அப்படியே எழுந்து வானத்தில் வீடு கட்டியது. அதை யாரும் பார்க்க முடியாது. ஆனால் அதில் நுழைந்தவனுக்கு அனைத்தையும் புரியச் செய்யும் அருள் கிடைக்கும்.
நாம் அந்த மாய குடிலுக்கு போக முடியுமா?
முடியும். ஆனால் அது சோதனைகளால் நிரம்பியது. உண்மை உள்ளம், தைரியம், புத்திசாலித்தனம் ஆகியவை இருந்தால்தான் நீ அதற்குள் செல்ல முடியும்.
யார் நீ? ஏன் இங்கு வந்திருக்கிறாய்?
நான் ஆனந்தி. உண்மையை அறிய வந்தேன். இந்த உலகத்தை நன்றாக மாற்ற என் அறிவை பெருக்க வேண்டிய அவசியம் எனக்குள்ளது.
அப்படியானால் மூன்று சோதனைகளையும் கடந்து விளக்கு ஒளியைக் கண்டுபிடி. அது உனக்கு உண்மையை உணர்த்தும்.
சரி.
இப்போது நீயே அறிவின் ஒளியைக் காக்கும் புதிய காப்பாளர். மாயங்களின் இடத்தில் நீ ஒளி வீசுவாய்.
நான் இந்த பொறுப்பை ஏற்கிறேன்.